உலகெங்கும் வாழும் NextGen Astro நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரோட பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு குருவின் அதிசார பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். குருவின் அதிசாரம்னா என்ன அப்படின்னா, சூரியனுடைய நீள்வட்டை பாதைக்கு தகுந்தாற் போல ஒரு சில கிரகங்கள் வேகமாகவும் அதே போல மெதுவாகவும் நகரும். அது மாதிரி இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில குரு கொஞ்சம் வேகமாக நகர்ந்து அடுத்த ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வேகமாக பெயர்ச்சியாகி கடக ராசிக்கு போறார். அந்த கடக ராசிக்கு பயணம் பண்ணக்கூடிய நேரம் என்ன, எந்த நாள் அப்படின்னா அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி அதிசாரம் பெற்று கடக ராசிக்கு போறாரு. டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரைக்கும் குரு அதிசாரத்துல கடக ராசியில உச்சமா இருந்து பலனை கொடுக்க போறாரு. இப்ப இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பெயர்ச்சி அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மினி குரு குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். உண்மையிலே இந்த குரு பெயர்ச்சி இந்த ரெண்டு மாசம் வேலை செய்யுமா சார், ஐம்பது நாள்ல நடக்கக்கூடிய மாற்றங்கள் வருமா சார்னா கண்டிப்பா வரும். ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலும் கிரகங்களுடைய நகர்வு தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது அப்படின்றது நிறைய பார்த்துக்கிட்டே வரும். அதுக்கு நிறைய சான்றுகள் இருக்கு, நிறைய ஜாதகம் பார்த்துக்கிட்டே வரும். ஒவ்வொரு விஷயமும் இந்த காலகட்டத்தில் நடக்கும், இந்த காலகட்டத்தில் நடந்திருக்காது, இதில் பிரச்சனை வந்திருக்கும், உங்களுக்கு இந்த மாதிரி பாத பாதிப்பு இருக்குன்னு சொல்லும்போது எல்லாருமே சரி அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன கேட்டீங்கன்னா அந்த கிரகங்களுடைய நகர்வு தான். அதுபோல இந்த குரு பகவான் கடக ராசிக்கு பெயர்ச்சியாய் உச்சம் பெற்ற குருவாக ஐம்பது நாள் இருக்க போறார். சாதாரணமாக குரு பெயர்ச்சி எல்லாமே சிறப்பு, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. எல்லா குரு பெயர்ச்சியும் ஒரு மாற்றத்தை கொடுத்துட்டு தான் இருக்கு. அது சில பேருக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்குது, சில பேர் கெட்ட மாற்றங்களை கொடுக்குது. ஆனா இந்த குரு பெயர்ச்சி, அதுவும் மினி குரு பெயர்ச்சின்னு சொல்லக்கூடிய இந்த ஐம்பது நாள் பெயர்ச்சி ரொம்ப விசேஷம். காரணம் என்ன கேட்டீங்கன்னா உச்சம் பெற்ற குருவாக செயல்பட போகிறார், அதான் ரொம்ப விசேஷம். அப்போ உச்சம் பெற்ற குரு அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா பாதிப்புகளும் நிறைய இருக்கும் சில பேருக்கு, நன்மைகளும் நிறைய நடக்க போகுது. அந்த மாதிரி ஒரு விசேஷமான பெயர்ச்சி தான் இந்த குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி இல்லை வச்சுக்கோங்களேன், நிறைய பேருடைய வாழ்க்கையில மாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் நடக்கவே நடக்காது. ஒவ்வொரு மாதமும் கிரகம் மாற்றம் நடக்கும் போதெல்லாம் மாற்றங்கள் நடக்குது. நீண்ட கால மாற்றத்துக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவானா இருக்கார். அதனாலதான் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு குரு பெயர்ச்சி செல்வ செழிப்புகளை கொடுத்துருக்கு, பண வரவுகளை கொடுத்துருக்கு, வாய்ப்புகளை கொடுத்துருக்கு, வேலையில மாற்றங்களை கொடுத்துருக்கு, பட்டம் பதவிகளை கொடுத்துருக்கு, அதேமாதிரி திருமண யோகத்தை கொடுத்துருக்கு. அதே போல சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடு வாங்கிறதுக்கு, வண்டி வாங்கிறதுக்கு, அனைத்து விதமான மகிழ்ச்சிகரமான விஷயங்களை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். அதே போல அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளையும் கொடுக்கக்கூடியவர், பண வரவுகளை தனக்காரகன் குரு பகவான். அதனால பண வரவுகளை கொடுக்கக்கூடியவரும் இந்த குரு பகவானாக தான் இருக்கார். அதனால தான் நிறைய பேருக்கு அந்த பண வரவுகள் ஒரு காலம் நல்லா இருந்துச்சு, எனக்கு போன வருஷம் நல்லா இருந்துச்சு, இந்த வருஷம் பணமே வரல, எனக்கு எனக்கு வந்த பணமும் நின்று போயிருக்கு, என் கையிலேருந்து பணம் போயிடுச்சு, எனக்கு கடன் ஆயிடுச்சுன்னு சொல்றதுக்கான காரணம் அந்த குரு ஒவ்வொரு ராசிக்கு மாறும்போது சில பேருக்கு நன்மைகளும் தீமைகளும் கொடுத்துட்டு தான் இருக்கார். அப்ப எந்தெந்த ராசி அன்பர்களுக்கு நல்லதை கொடுக்க போறாரு, எந்தெந்த ராசி அன்பர்களுக்கு தீமையை கொடுக்க போறாரு அப்படின்றதான் பார்க்க போறோம். இது வந்து ரொம்ப நிறைய பேர் கேட்பாங்க, ஐம்பது நாள்ல என்ன சார் பெரிய மாற்றம் வந்துடும், ஐம்பது நாள்ல நீங்க சொல்லக்கூடிய குரு பலன்ல எனக்கு ஏதாவது சேஞ்சஸ் வந்துருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க, யோசிப்பீங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு நாள் செய்யக்கூடிய ஒரு மாற்றம் மட்டுமே ஒரு மாறாத ஒரு மாற்றமா மாறுது. அன்னைக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள், அன்னைக்கு செய்யக்கூடிய செயல்கள் வெற்றியையும் தோல்வியும் கண்டிப்பா கொடுக்குது. அதனால இந்த adhisara guru peyarchi நிறைய விஷயங்களை கண்டிப்பா ஐம்பது நாட்கள் கொடுக்க போகுது. அது பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு குருவின் அதிசார பெயர்ச்சி பலன்கள். மகர ராசி அப்படின்னு சொன்னாவே அழாத குறை தான், கஷ்டம், பிரச்சனை, வாழ்க்கையில எல்லா விதமான பிரச்சனையும் பார்த்துட்டேன் சார். படிக்கிறவங்களை ஆரம்பிச்சு படிக்கிற பசங்களுக்கு மார்க் எடுக்க முடியல, நிறைய எஃபர்ட் போடுறோம் சார், மார்க் வர மாட்டேங்குது. நான் நல்லா எழுதி பேப்பர் கொடுத்தா கூட வாத்தியார் அது தப்புன்னு போட்டு மார்க் கம்மியாக போடுறாரு, அது ஒரு பிரச்சனை. அது மாதிரி நல்ல மார்க் எடுத்திருப்பீங்க, உங்களுக்கு பொருளாதார சூழ்நிலை சரியில்லாதனால நல்ல இடத்துல கிடைக்காம போயிருக்கும். இல்லை நல்ல இடத்துல முயற்சி பண்ணியிருப்பீங்க, அங்கே வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருக்கும். இந்த மாதிரி படிக்கிறவங்களுக்கு பிரச்சனை. வெளிநாடு போய் படிக்கலாம்னு ஏதாவது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அதுக்கான விஷயங்கள் உங்களுக்கு நடக்காமல் இருக்கும். அது ஒரு பெரிய பிரச்சனை. அதேமாதிரி வேலையில் வேலைக்கு போகலாம் அப்படின்னு படிப்பை முடிச்சுட்டு வேலைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிருப்பாங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு வேலையில் சேர்ந்துருப்பாங்க, உங்களுக்கு வேலை கிடைக்காம இருக்குது. அதே போல் அடுத்த நிலை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வேலையில் நல்லபடியாக இருந்திருப்பீங்க, திடீர்னு வேலை போயிருக்கும். ஒன்று கம்பெனி மூடி இருப்பாங்க, இல்லை கம்பெனியில் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி உங்களை வெளில அனுப்பிச்சிருப்பாங்க, இல்லை நீங்கள் உங்கள் உங்கள் சங்காத்தமே வேணாம்னு சொல்லி நீங்கள் வேலையை விட்டுட்டு வந்திருப்பீங்க, சண்டை போட்டு வந்திருப்பீங்க. சில பேருக்கு வேலைக்கு மாற்றத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, நடக்கவே மாட்டேங்குது சார், நானும் குட்டிக்கரணம் அடிக்கிறேன், எவ்வளோ எவ்வளோலாம் அப்ளை பண்ணுறேன், எல்லா இடத்துலையும் இன்டர்வியூ வருது, ஆனால் கடைசியில் அப்படியே வந்து நிற்குது சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அதே போல் நிறைய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய கடன், மிகப்பெரிய ஏமாற்றம், மிகப்பெரிய துரோகம், மிகப்பெரிய நஷ்டம். வீடு கடனை வாங்கி, வீடை வச்சு கடனை வாங்கிட்டு பிஸ்னஸில் நஷ்டம், காரை வச்சு கடனை வாங்கிட்டு காரை எடுத்துகிட்டு போயிருப்பாங்க, நகையை வச்சு க வாங்கி கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணியிருப்பீங்க, மனைவி நகையை வச்சு, அம்மா நகையை வச்சு, தங்கச்சி நகையை வச்சு, அக்கா த அக்காவோட நகையை வச்சு எல்லாம் எல்லா உதவிகளும் கிடச்சிருக்கும். கடைசியில் நீங்கள் இப்போ ஜீரோவாக இருக்கீங்க. அதுக்கெல்லாம் வந்து நேரம் தான் மிக மிக முக்கிய காரணம்.
மகர ராசி மாதிரி உழைக்கிறவங்க யாருமே கிடையாது. பயங்கர உழைப்பாளிகள். இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்யறதுக்கு ரெடி சார், என் பிரச்சனையை தீர்த்து கொடுப்பீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி தான் மகர ராசி என்பவர்களுக்கு எப்பவுமே இருக்கும். அந்த ஒரு கேள்வி தான் உங்களை இந்த குருவின் அதிச்சாரத்தில் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது, நன்மையை கொடுக்க போகுது. அதே போல் நிறைய பேருக்கு குடும்ப உறவுகள், அம்மா அப்பா மனைவி கணவர் குழந்தைகளால் பிரச்சனை சண்டை, சில பேருக்கு விபத்துகள், சில பேருக்கு ஆப்ரேஷனு, சில பேருக்கு வந்து திடீர்னு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி பத்து லட்சம் இருபது லட்சம் செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை, ஒன்றுமே இருந்திருக்காது. ஆனால் கடந்த ஒரு அஞ்சு வருஷத்தில் பண செலவுகள், மன கஷ்டம்தான் அதிகமாக இருந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் லைஃப்பில் ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் கஷ்டத்துல இருந்து வெளியில் அப்பாடா கொஞ்சம் பரவாயில்ல சார், கொஞ்சம் மூச்சு விடுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது சார் அப்படின்னா இந்த மகர ராசி என்பதற்கு அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலேருந்து ஒரு ஐம்பது நாட்கள் இருக்குது. புதிய வாய்ப்புகள் வரும், புதிய விஷயங்கள் நடக்கும், மன ரீதியான மாற்றங்கள் வரும், உடல் ரீதியான மாற்றங்கள் வரும். உங்களை யார் திட்டினாங்களோ அவங்களே வந்து மன்னிப்பு கேட்பாங்க, யார் உங்களை புறக்கணிச்சாங்களோ அவங்களே உதவி பண்ணுவாங்க, யார் உங்களை கஷ்டப்படுத்துனாங்களோ அவங்களே வந்து உங்களுக்கு நன்மைகளை செய்வாங்க. எல்லா விதமான நன்மைகளும் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், புதுசாக திருமணம் ஆகும், புதுசாக இடம் வாங்குவீங்க, புதுசாக வீடு வாங்குவீங்க, வெச்ச நகையை மீட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும், தொழிலில் நிறைய வாய்ப்புகள் வரும், புதிய பொருளாதார உதவிகள் வரும், புதிய விஷயங்கள் நீங்கள் செய்ய போகிறீங்க. பயங்கர சேஞ்சோட அக்ரஸிவாக பழைய மாதிரி நீங்கள் ஒரு துள்ளி குதித்து உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஒரு ஆரம்ப காலமாக இந்த குருவின் அதிச்சார பயிற்சி பலன்கள் இருக்க போது நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரே ஒரு விஷயம்தான், உங்களுக்கு நடந்த கஷ்டத்தை எடுத்து ஒரு சைடு வைங்க. கஷ்டம்தான், பிரச்சனை தான், இல்லைன்னு சொல்லவே இல்லை. அதை என்ன பண்ணணும், ஓரமாக எடுத்து வச்சுட்டு அதை நீங்கள் பார்க்கணும். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், எங்கே தப்பு பண்ணீங்கன்னு தெரிஞ்சுக்கிங்க. அந்த தப்பை திருப்பி செய்யாமல் இருக்கிறதுக்கான முயற்சிகள் பண்ணுங்க. அதே மாதிரி என்ன என்ன விஷயம்லாம் பாசிட்டிவ் இருக்குன்னு நோக்கி அதை நோக்கி நகருங்க. புதிய மனிதராக வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை, புதிய விஷயங்கள் செய்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த குருவின் அதிச்சார பயிற்சி பலன்கள் கண்டிப்பாக கொடுக்க போகுது. மகர ராசி அன்பர்கள், நீங்கள் உழைச்ச உழைப்பு, நீங்கள் போட்ட உழைப்பு, உங்களுக்கு இருக்கக்கூடிய அனுபவம், உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமைக்கான அங்கீகாரம், பேரு, புகழ் எல்லாமே வரக்கூடிய ஆரம்ப காலமாக இந்த குருவின் அதிச்சார பயிற்சி பலன்கள் கண்டிப்பாக இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான குரு பயிற்சி பலன்கள் தான். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சிலது நடக்கலை எனக்கு சார், நான் ரெண்டு வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு எந்த காலகட்டத்திலும் நடக்கலை அப்படின்னா உங்களுடைய சுயஜாதகம் தான் பார்த்துக்கணும். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள், சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு தசை, சனி தசை, சில பேருக்கு புதன் தசை, கேது தசை, நல்ல திசைகள்னு சொல்லக்கூடிய சுக்கிர தசை, குரு தசையே சில பேருக்கு பாதிப்புலாம் கொடுத்துருக்கு. அது காரணம் உங்கள் ஜாதகத்தினுடைய கிரக நிலைக்கு தகுந்தால் போல பலன்கள் மாறுபடும். ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், நோட்டில் எழுதுன மாதிரி வேணும், பிடிஎஃப்ல வேணும், ஐம்பத்தோரு பக்கம் அப்படின்னா வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஜாதகம் எப்படி பார்க்கறது, அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனங்கள் முதற்கொண்டும் சொல்லி தந்துட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.